ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற ராசி மகரம் ராசி. அதாவது சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த மகரம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மகரம் ராசியில் உள்ள உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கிய ஒரு ராசியாக இருக்குது. உங்களது ராசிக்குரிய கடவுள் பைரவருங்க. பைரவரோட அருளை பெற நீங்கள் சிவபெருமான் வழிபாடை மேற்கொள்வதுமே ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். ஏன்னா உங்களது ராசிக்குரிய கடவுள் பைரவர் தாங்க. இதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் செய்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, நிறைய காரிய தடைகள் ஏற்பட்டு உங்களது மனதில் வருத்தம் தருமான ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப பாதிப்பு தரும் வகையில் அமையும். இது எல்லாமே போர்க்கிறது போக்குவதற்கு வல்லமை மிகுந்த கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பைரவர் தாங்க. இதன் மூலம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பைரவர் வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்பவும் நல்ல பலன்களை பெற முடியும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் பைரவர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற பைரவருமே சரி சிவபெருமானுமே சரி உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு பைரவர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பைரவருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. பைரவரின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உதவும் குணத்தால் மற்றவங்க கிட்ட எப்பொழுதுமே நன்மதிப்பை பெறக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இந்த மகர ராசிக்காரங்களை சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு யார் ஒருத்தருக்குமே தீங்கு நினைக்காத ஒரு சிறப்பான ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலுமே இந்த மகரம் ராசிக்காரங்க தான் முதல்ல சொல்ல முடியும். அப்படிப்பட்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான சூழ்நிலை நிலவும், நன்மை என்ன தீமை என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே நாம் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து பாருங்க. இந்த மாத தொடக்கத்துல உங்களோடக்கு குரு வந்துட்டு உங்களோட ராசியை பார்க்கிறாருங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னா, இவர் குரு உங்களது ராசியை பார்க்கும் நேரத்தில் ராசிநாதன் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்காரு. இதன் மூலம் உங்களது தொழில் விஷயங்கள்ல ஏற்படும் அனைத்து தடைகளுமே தடுமாற்றமே இனி கட்டாயம் இருக்காது. மேலும் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் உங்களது தொழிலை பாதிக்கக்கூடிய வகையில் அமையும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் நீங்கள் செய்யணும். இப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு குருவின் பார்வை கடைசி நேரத்தில் கை கூடுவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்குவார் இந்த குரு பகவான். சுப விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். போன மாதத்தை விடவே சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். போன மாதத்தில் நடக்காத சில நல்ல காரியங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கக்கூடியதாக அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட மாறுதல்களும் கிடைக்கும் வாய்ப்பை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாத தொடக்கத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சி உங்களோட ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. குரு பகவானும் செவ்வாய் பகவானோட சேர்க்கை உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படின்னு பார்த்தா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு மற்றும் செவ்வாய் பகவானோட சேர்க்கை இதுவரைக்கும் உங்களது வாழ்க்கையில இல்லாத அளவுக்கு நன்மை தாங்க கொடுக்க போகுது. ஏன்னா குரு விரயாதிபதியாக இருக்கிறதுனால விரயங்கள் அதிகரிக்கும். வீடு இடம் வாங்குவது போன்ற சுப விரய செலவுகளை நீங்க மேற்கொண்டால் ரொம்பவும் நல்லதா இருக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறது கூட நீங்க செலவு செய்யலாம். கல்யாண முயற்சிகள் இந்த முறை எடுத்தீங்கன்னா கட்டாயம் கைகூடும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கடமையில இருந்த தொய்வு அகலுங்க. வெளிநாட்டில் இருந்து அனுகூலமான தகவல் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி கூடிய விரைவில் உங்களது வாழ்க்கையை இனிமையாக்கும் தகவலை கொண்டு வந்து சேர்க்க போகுது. மேலும் உங்ககிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போன உங்களது சகோதரர்கள் கூட அவங்களா உங்ககிட்ட தேடி வந்து பேசுவதற்கான நிலைமை வரும். சகோதரரின் ஆதரவு கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதம் இந்த ஆடி மாதம். அவங்களுக்குள்ள உங்களுக்கும் சரிங்க, பாகப்பிரிவினைக்கு ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட எல்லாமே மனஸ்தாபங்கள் நீங்கி சுமூகமாக முடியும் ஒரு சிறப்பான வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த கிரக மாற்றங்கள் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கும். அதன் பிறகு புதன் பகவான் வக்ரம் பெறுவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் நிகழும் அப்படின்னு பார்த்தா, கடக ராசியில சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி அஞ்சாம் தேதியே வக்ரம் அடைஞ்சிட்டாருங்க. இதன் மூலம் இவரோட ராசி வந்துட்டு இவரோட அதிபதியான புதன் இருக்கார் இல்லையா உங்களுக்கு, இவரே வந்துட்டு வக்ரம் அடைகிறதன் மூலம் உங்களோட ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். ஆறுக்கு அதிபதி வக்கரம் பெறுவது என்ன மாதிரியான சூழ்நிலையை கொண்டு வந்து தரும் அப்படின்னு பார்த்தா யோகம் தரும் நாளாதாங்க அமையும். அலுவலகத்துல உங்களது கை மேலோங்கி காணப்படும். உங்களது ஒவ்வொரு செயல்திறமுமே சிறப்பாக இருக்குங்க. உங்களது வேலைகளை அனைவரும் பாராட்டக்கூடிய வகையில் இருக்கும். ஆனாலும் வந்துட்டு கவனமாக எந்த ஒரு வேலையும் செஞ்சீங்கன்னா அதற்குரிய பாராட்டு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இந்த மகர ராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் நாம் செய்கிற சரியான வேலைக்கு அந்த வேலையோட மதிப்பு யாருக்குமே தெரியலன்னு நினச்சிட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பான மாதமாகவும் சிறப்பான பலன்களையுமே இந்த ஆடி மாதம் தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலையுமே நீங்கள் உங்களது திறமையை எவ்வளவு வெளிப்படுத்துறீங்க அப்படிங்கிறது அனைவரும் அறியக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுக்கே தெரியாத உங்களது திறமைகள் பலவும் வெளிப்பட்டு உங்களது செயல் திறமை சிறப்பாக அமையும். இதன் மூலம் உங்களது அலுவலகத்தில் உங்களது வேலை மற்றவங்களால் பாராட்டுக்குரிய ஒரு சிறப்பான பலன்களை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அலுவலகத்தில் உங்களது கை மேலோங்கி காணப்படும். இதன் மூலம் கூடுதல் பொறுப்பும் அதிக சம்பளமும் கிடைத்து மகிழ்ச்சி அடைய ஒரு சிறந்த வாய்ப்பு அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் உங்களது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்குங்க. ஆரோக்கிய தொல்லை அனைத்துமே அகலும். இது வரைக்கும் செஞ்சிட்டு இருந்த மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறைந்து முன்னேற்றம் காணும் வகையில் உங்களது வாழ்க்கை இருக்கும். ரண சிகிச்சை செய்யணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தா கூட இப்போ வந்துட்டு நீங்கள் சாதாரணமாக அந்த விஷயங்களை மருந்து மாத்திரையிலேயே குணப்படுத்த முடியும் அளவுக்கு தாங்க இருக்கும். அதே நேரம் புதன் பகவான் உங்களோட ரா ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால ஒரு சில சமயத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த மனக்குழப்பம் அதிகரித்து காணப்படும் வாழ்க்கையில். ஏன்னா வந்துட்டு வேலையும் சிறப்பாக இருக்குது, உடல் நலமுமே சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற பக்கத்தில் புதன் பகவான் பாக்கியாதிபதி அப்படின்றதுனால இந்த மாதிரியான மனக்குழப்பம் மட்டும் அப்பப்போ வந்துட்டு உங்களை ரொம்பவும் அவதிப்படுத்தும் வகையில் இருக்கும். தேவையற்ற விவாதங்கள், தேவையற்ற மனக்குழப்பங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவும் நல்லதாக அமையுங்க உங்களுக்கு இந்த மாதம். அதன் பிறகு சிம்ம ராசியில சுக்கிர பகவான் வரும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்குன்னு பார்த்தா ஆடி பதினாறாம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செல்றாருங்க. இதன் மூலம் உங்களது ராசிக்கு ஐந்து மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் இந்த சுக்கிர பகவான். அவர் வந்துட்டு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களது பிள்ளைகளால் பிரச்சனை உருவாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்களது ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அவங்களது உங்களது கண்பான் கண்காணிப்பிலேயே உங்களது பிள்ளைகள் இருந்தாலுமே ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அவங்களால சில விரயங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால வண்டி வாகனம் ஓட்டும் போது எல்லாமே ரொம்பவும் கவனமாக இருக்க சொல்லுங்க. தொழில் மாற்றும் சிந்தனை உங்களுக்கு இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். மறைமுக எதிர்ப்புகளுக்கு மத்தியில உங்களது வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. இறை வழிபாடு தன்னம்பிக்கையும் நீங்க வந்துட்டு இந்த காலத்துல அதிகமாக செயல்படுத்த போறீங்க. குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வழிபடும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் வந்துட்டு நீங்க தவறாம க குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். தொழிலில் நீங்க ஏமாற்றங்கள் சந்திச்சிருந்தாலுமே அந்த ஏமாற்றத்தின் மூலம் சிறப்பான பலன்கள் கூடிய விரைவில் வந்து சேரும் வாய்ப்பினை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இந்த மகரம் ராசியில் உள்ளவங்க பொது வாழ்க்கையில் சிறப்பாக காணப்படுறீங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாமே போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு அமையும். மேலும் உங்களது வியாபாரம், உங்களது தொழில் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஏற்ற இறக்க நிலை கொஞ்சம் வந்து தாங்க போகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அவங்களது சக ஊழியர்களுடன் ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால அலுவலக விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. கலைஞர்கள் சந்தர்ப்பங்களை சாதமாக உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வது உங்களது செயல்திறன் தாங்க. மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆடி மாதம் பெற்றோரின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரும் வகையில் அமையும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு முன்னேற்ற பாதை அப்படின்னே சொல்லலாம். நீங்க அடியெடுத்து வைக்கின்ற எந்த ஒரு வேலையுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுது. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் ஒரு சிறப்பான நேரம் இந்த நேரம் அப்படின்னே சொல்லலாம்.
இவ்வளவு சொன்னதுலேயே வந்துட்டு உங்களுக்கு சிறப்பு, மிகவும் சிறப்பு என்னன்னு பார்த்தா கடன் சுமை அப்படிங்கிறது இந்த மாதம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் இந்த காலகட்டத்தில் எல்லாமே பயன்படுத்தி கொண்டு உங்களது வாழ்க்கையை எப்படி முன்னேற்றம் காணும் வகையில் கொண்டு செல்றது அப்படிங்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறி கூறிய தகவல்கள், கருத்துக்கள் இதெல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன பிடிச்சது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.